Welcome back home garden. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு GARDEN tour தான் பார்க்க போகிறோம். மொட்டை மாடி, சந்து, பால்கனி, ஸோ எல்லா இடத்துலையும் இருக்கிற செடி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த சைடு என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதான் அந்த என்ட்ரன்ஸ். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா துளசி மாடம், ஸோ அப்படிலாம் வைக்கணும்னு ஆசை. ஸோ அதுக்கான பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு மணி பிளான்ட்டு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மணத்தக்காளி கீரை. ஸோ கீரைனாலே எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் நிறைய கீரை சாப்பிடுவேன். ஸோ அதில் இப்போ தான் ஃப்ளவர்ஸ் வந்து காய் காய்ச்சிருக்கு. ஸோ அந்த கொஞ்சம் பர்பிள் அண்ட் பிளாக் கலரில் இருக்கிறத வந்து சீட்ஸு ஸோ சேவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் போட்டு வளர்க்கலாம். ஏன்னா ஒரு சில சீசனுக்கு மட்டும்தான் அது வளரும். அது நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற கருவேப்பிலை செடி, 2 செடி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ நல்லா மரம் ஆயிடுச்சுனால வெட்டி விட்டுட்டோம். ஏன்னா பூச்சியும் வந்துருச்சு. ஸோ புதுசாக துளிர் வந்து அழகாக இருக்குது. அடுத்து லெமன் செடி. ஸோ லெமன் செடி இருக்கிறது தான் பேர், பட் லெமனே வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அரளி செடி. ஸோ அரளி செடியில் வந்து நம்ம கேட்டர்பில்லரோட ஒரு வீடுன்னே சொல்லலாம். நல்லா வளர்ந்து வளர்ந்து கடிச்சிட்டு போயிடுது. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தா கருவேப்பிலை செடி சீட்ஸ் வந்து இந்த பக்கம் வளர்ந்துட்டுருக்கு. எங்கள் வீட்டு வெளியில தான் காய்ச்சிட்ருக்கு பாருங்கள். அப்புறம் முருங்கை மரம், அப்புறம் மைக் செட் பூ, அப்புறம் தட்டைப்பயிறு அண்ட் பச்சை மிளகா ஒன்றா போட்டோம். பட் இந்த சைடு வெயிலே வராதனால பச்சை மிளகா வந்து சுண்டி போச்சு, வளரவே மாட்டேங்குது. பட் மாடியில் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு, அதையுமே காட்டுறேன். அடுத்தது வந்து லெமன் செடி. நான் ரொம்ப வருஷமாக போட்டு வளர்த்தேன், கஷ்டப்பட்டு 2 வருஷமாக. அதே மாதிரி லெமனே வர மாட்டேங்குது, என்ன தான் பிரச்சனைன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து மஞ்சப்பூ. ஸோ நீங்கள் ரோட் சைடெலாம் பார்ப்பீங்க நிறையா செடி, ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ மஞ்சப்பூ. ஸோ இதுலேயும் வந்து மரம் மாதிரி இருந்தனால வெட்டி விட்டோம். அப்புறம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச வந்து நெல்லிக்காய் செடி. ஸோ இது நீங்கள் ஹார்வெஸ்ட் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து இந்த டயர் தான், நார்மல் டயரில் வந்து இந்த ரெட் கலர் பூ வச்சுருக்கோம். இதே மாதிரி ஒயிட் கலர் பூவும் வந்து ப்ராபகேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நம்ம வைக்கலாம். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த சங்குப்பூ செடி. ஏன்னா மற்ற பூ எந்த பூவுமே அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு கிடைக்காது. ஸோ இது வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நிறைய கொடுக்கும். ஸோ அதுக்காண்டியே வந்து நான் நிறைய போட்டனால ஒரு சிலலாம் பறிக்க முடியல, அதனால் சீட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய சீட் இருக்குது. அதனால் இப்போ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த சீடை வந்து நான் உங்கள்கிட்ட சேல் பண்ணலான் இருக்கேன். ஸோ 30 to 40 இருக்கும் ஒரு பாக்கெட்டில். ஸோ 100 ருபீஸ் தான், ஃப்ரீ சார்ஜ் தான், டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது. 100 rupees 40 seeds. So அமேசான்லலாம் 15 சீட்ஸே வந்து 160க்கு வைக்கிறாங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது எங்கள் அம்மா வளர்த்தனால எங்கள் அம்மாவுக்கு சின்ன ஒரு ரிவார்டு மாதிரி சும்மா ஒரு 100 ருபீஸ்க்கு மட்டும். ஸோ நான் வளர்த்துருந்தா ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹைபிஸ்கஸ் செடி. ஸோ எல்லோர் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வெள்ளைப்பூச்சி வந்துச்சு, அதனால் வெட்டி விட்டாச்சு. அடுத்தது வந்து இட்லி பூ செடி. ஸோ ஃப்ளவர்ஸ் ஹார்வெஸ்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இட்லி பூவை. ஸோ அதே தான். ஸோ வெட்டி வெட்டி வெட்ட தான் எந்த ஒரு பூச்செடியும் சரி, ஒரு பழஞ்செடியாக இருந்தாலும் சரி, திருப்பி துளிர் வந்து ஒரு லீட் கொடுக்கும். அடுத்தது ஆலிவேரா.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ்க்கு வந்து ஒரு கதை இருக்குது. ஸோ ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கலரில் பூக்குது. நிறையா கிராஃப்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க போல். போன வாரம் என்னமோ எல்லோ கலரில் இருந்துச்சு. ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு பீச் கலரில் இருக்குது. ஒரு வாரம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ இதே மாதிரி ரெண்டு செடியும் அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த பேக்கில் வந்து கீரை நம்ம அறுவடை பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே தான். ஸோ ஒரு நாள் மட்டும் விட்டு வச்சாச்சு விதைக்காண்டி. இப்போ தான் பூ வச்சுருக்கு. இதெல்லாம் பீர்க்கங்காய். அப்புறம் ஒரே ஒரு ரேடிஷ் மட்டும் அனாதையாக இருக்குது அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் குட்டியாக இருந்தாலும் வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் சவுச்சோ வீட்டில் நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து எடுத்து போட்டது ரெண்டு வளர்ந்துருக்கு. அப்புறம் மின்ட் வந்து ஊனி வச்சதுலேருந்து வளர்ந்துருக்கு. அப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக வளர்க்கணும்னு ஆசை. அப்படி என்ன தான் இருக்கும், எல்லா யூடியூப்ஸும் வந்து இதை போட்டு போட்டு காமிப்பாங்க லெமன் கிராஸ். ஸோ அப்படி நம்ம தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டேருந்து கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து வளர்த்துட்ருக்கேன். சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. புதுசாக துளிர் விடாதோன்னு நினச்சேன், வளர்ந்துட்டு. அப்புறம் டேபிள் ரோஸ் வாசப்படியில். அப்புறம் வாசப்படிக்கு பக்கத்துலேயே வந்து குட்டியாக ஒரு லேப்டாப் குட்டியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து மணி பிளான்ட் போய்கிட்டே இருக்குது. அப்புறம் ரீசெண்டாக நம்ம செஞ்ச ஒரு flower pot, hanging pot, happy garden pot, so அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த சைடு முடிச்சாச்சு. இப்போ இந்த சைடு வரலாம். ஃபஸ்ட்டே வந்து ஊமவல்லி. அப்புறம் சந்தன முல்லைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நல்லா வாசமாக இருக்கும். அது கிட்டத்தட்ட நல்லா வேர் போய் தடிமனாக இருந்துச்சு. அதை வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ ஒரே ஒரு மட்டும் விட்டு வச்சுருக்கோம். அப்புறம் அந்த பக்கம் பார்த்தா அதே இட்லி செடி தான் இந்த பக்கமும் இருக்குது. அப்புறம் வந்து பொம்மை கிரானைட். ஸோ இதில் பாதி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 10 வந்திருக்கோம். நாங்கள் சாப்பிட்டதோட அணில் சாப்பிட்டது தான் அதிகம். இது அந்த பக்கம் பார்த்தா அதே மைக் செட் பூ. ஸோ இங்கிட்லேருந்து அங்கிட்டு போய் வச்சோம். இதுவும் நல்லா தடிமனாக பெருசாக மேலே போயிடுச்சு, வெட்டி விட்டாச்சு. அப்புறம் அடுத்தது வந்து மருதாணி செடி. மருதாணி செடி பிடிக்காதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா நானும் அப்படி தான் பைத்தியம். ஸோ இது வந்து வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி வாங்கி வச்சது, எங்கள் அம்மாவோட பர்த்டே அன்றைக்கி. அப்புறம் இது மாதிரி குழந்தை வீட்டுக்கு சாமிக்கு வாங்கிட்டு வந்து சும்மா ஊனி வச்சு விட்டேன், அது முளைச்சிட்ருக்கு. அப்புறம் இது வந்து என்ன செடி? மல்லி செடி. ஸோ மல்லிகைப்பூ செடி கட்டிங்ஸ் மூலிமா வாங்கிட்டு வந்தது. ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்களா பெரிய மரம், மருதாணி மரம், அதுலேருந்து வளர்ந்தது. ஸோ அதுதான் இப்போ நான் கையிலையுமே போட்டிருக்கேன். அடுத்தது இந்த சைடு வந்து ப்ராபகேட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன்னா, ஸோ அதுதான் ஃபுல்லாக குரோட்டன்ஸாக தான் இருக்கும். குரோட்டன்ஸ் தான் வந்து கட்டிங்ஸ் மூலிமா வச்சிட்ருக்கேன். ஸோ வளருதா என்னன்னு தெரில. ஸோ வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, மோஸ்ட்லி எதுவுமே வாடலை. அப்புறம் இந்த சைடு வந்து வீட்டுக்கு அரைப்போம்ல மிளகா, ஸோ அது சும்மா கொட்டி விட்டோம் தூளை, அது இப்படி அழகாக முளைச்சி வந்துட்டுருக்கு. பட் இந்த சைடை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, லெமன் செடி. ஸோ இதை பாருங்க, ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்குது, என்னாச்சுன்னே தெரில. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இது வாழை மரம். ஒவ்வொரு ஏப்ரல் மாதமும் வந்து இதை காய்க்கும். ஏன்னா எங்கள் வீட்டு இந்த சைடு தஞ்சாவூர் சைடு ஸோ திருவிழா நடக்கும், நாடியம்மன் கோயில் திருவிழா. ஸோ அங்கே நாங்கள் அப்படியே கொடுத்துருவோம் இதை சாமிக்குன்னு. கரெக்டாக ஏப்ரல் மாதம் மட்டும் பூ காய் வருது. அப்புறம் இது வந்து மாங்காய் மரம். ஸோ ரொம்ப நாளாக வளராமல் மீன் அமிலம் தெளிச்சதுக்கப்புறம் தான் வளர்ந்துட்டுருக்கு. இந்த சைடு ஒரு முருங்கை மரம் இருக்குது. ஸோ இதில் இப்போ தான் காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நான் சொன்னேன் அந்த இடம் சும்மா இருக்குன்னு. ஸோ அது இந்த இடம் தான். இந்த இடத்துல கீரை இப்போ தான் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. அடுத்தது மொட்டை மாடிக்கு வந்தோம் அப்படின்னா நான் சொன்னேன் பச்சை மிளகாய் செடி மொட்டை மாடியில் சூப்பராக வளர்ந்துட்டுருக்குன்னு. ஸோ அதுதான் இது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மொட்டை வச்சுருக்காங்க அங்கே. அடுத்து டொமேட்டோ செடி. ஸோ ஒரு பேக்கில் 4 தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஸோ 2 இதை பிடுங்கிட்டேன். ஸோ இப்போ தான் கொஞ்சம் குட்டியாக கண் எனக்கு வந்து தெரியுது, பார்ப்போம். அடுத்தது வந்து கார்ன் செடி. கார்ன் செடி கீழே வச்சப்போ வளரல, பட் சன்னில் வந்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இது ரெண்டுத்துலேயும் வந்து ரேடிஷ் வச்சுருக்கோம், ஒன்று ஒயிட்டு ஒன்று ரெட்டு. ஸோ இவ்வளோ தான் இந்த GARDEN. ஸோ இந்த GARDEN பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வெயில் காலத்தில் வந்து குருவி அணிலுக்கெலாம் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சாதம் வாட்டர்னு வச்சிங்கன்னா சூப்பராக சாப்பிடும். அது எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள், அழகாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோலாம் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.